He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
நேற்று அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் நடந்த போட்டியில் இந்தியா வெற்றி பெற்று சூப்பர் எயிட் சுற்றை வந்து உறுதி செஞ்சுருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண அமெரிக்கா நூற்றி பத்து ரன்கள் அடித்தாங்க. இதை தொடர்ந்து சேசிங் பண்ண இந்தியா ஆரம்பத்திலேயே விக்கெட்டுகளை விட்டு தடுமாறினாலும் சிவம் துபேவும் சூரியகுமார் யாதவும் சூப்பராக ஆடி இந்தியாவை பதினெட்டு புள்ளி ரெண்டு ஓவர்களில் வெற்றி அடைய வச்சுட்டாங்க. இப்போ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் வந்து பேசலாம்னு நினைக்கிறேன். இந்த போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்தியாவுடைய பிளேயிங் லெவனில் ஒரு பெரிய மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஏன்னா ரவீந்திர ஜடேஜாவும் சிவம் துபேவும் கடந்த ரெண்டு போட்டிகளில் சரியாகவே ஆடலை. அதனால் ரெண்டு பேர்த்தையும் ஆல்மோஸ்ட் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்துருச்சு. இதுக்கு பதிலாக யாரை விளையாட வைக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. ஆனால் கடைசியில் ரோஹித் சர்மா அணியில் எந்த மாற்றமும் கிடையாது, கடந்த மேட்ச் ஆடின அதே பிளேயிங் லெவன் தான் அப்படின்னு அறிவிச்சிட்டாப்புல. இது வந்து ஒரு சர்ப்ரைஸாக இந்திய ரசிகர்களுக்கு இருந்தது. கூடுதலாக சிவம் துபேக்கு வந்து நெருக்கடிகள் அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா லாஸ்ட் மேட்ச்சில் ஒரு கேட்சை விட்டாப்புல, கடந்த ரெண்டு மேட்சும் சரியாக விளையாடலை. அதனால் வந்து சிவம் துபேவை தூக்கிடணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருந்தாங்க. ஆனால் இந்த மேட்ச்சில் அந்த வாய்ப்பை, கிடைச்ச வாய்ப்பை கணக்கச்சிதமாக பயன்படுத்தி முப்பத்தோரு ரன்கள் அடித்த சூரியகுமார் யாதவோட சூப்பர் பார்ட்னர்ஷிப் போட்டு தன்னோட இடத்த அடுத்தடுத்த போட்டிகளுக்கு உறுதி செஞ்சிருக்கிறாப்புல. இன்னொரு ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அமெரிக்காவுடைய கேப்டன் ஜோன்ஸ் வந்து சூப்பராக பேசியிருப்பாப்புல. இது வந்து எங்களுக்கு பெரிய போட்டி தான், ஆனால் இந்தியாவுக்கு எதிராக விளையாட போகிறோம், ரோஹித் சர்மா விராட் கோலிக்கு எதிராக பவுலிங் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நாங்கள் நினைக்கவே மாட்டோம். ஏன்னா அப்படி நினச்சா அது எங்களுக்கு ஒரு நெருக்கடியாக உண்டாயிரும். ஏற்கனவே பாகிஸ்தான் கனடாவை வீழ்த்தி இருக்கிறோம். இது வந்து நாங்கள் சூப்பர் எயிட்டுக்கு போகிறதுக்கான ஒரு போட்டி அப்படி தான் நாங்கள் நினைக்கிறோம். இதில் வந்து சிறப்பாக விளையாடி இந்தியாவை வீழ்த்த முயற்சி செய்வோம். அதே நேரம் ரசிகர்கள்ட்ட இந்திய அணி அமெரிக்க அணி ரெண்டுக்குமே நல்ல ஆதரவு இருக்கும். ஏன் அப்படின்னா அமெரிக்காவில் ஆடுற நிறைய பேர் இந்தியர்கள் தான் ஆடுறாங்க அப்படிங்கிற ஒரு சூப்பர் கருத்தை சொல்லியிருந்தாப்புல. அவருடைய ஸ்பீச் வந்து உண்மையாகவே வைரலாக போச்சு. ஏன்னா வந்து நியூட்ரலாக சில பேர் பேசுனா நாங்கள் அப்படி செஞ்சிருவோம் இப்படி செஞ்சிருவோமே அந்த மாதிரி பேசலை. நாங்கள் ரொம்ப லோ கத்துக்குட்டி அணி ஜெயிக்கிறதே கஷ்டம் அப்படின்னு பேசலை. ரொம்ப நியூட்ரலாக பேசினதே ரொம்பவே ஒரு சூப்பரான விஷயமா மக்கள்கிட்டயே பார்க்கப்பட்டது. இப்போ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் நான் பேச வந்தது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இந்த தொடரில் வந்து ஏற்கனவே இந்த ஐசிசியோட ரூல் வந்து சில சரியில்லாத ரூல்கள் வந்து இருந்துச்சு. கடந்த போட்டியில் பார்த்தோம், பங்களாதேஷுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் எதிரான போட்டியில் லெக் பையில் பவுண்ட்ரி போயிருக்கும், ஆனால் வந்து அம்பையர் அவுட் கொடுத்துருப்பாப்புல. கடைசியில் ரிவ்யூவில் போய் அது அவுட்டு இல்லைன்னு வந்துடும். அவுட்டு இல்லைன்னு வந்துட்டால் காலில் பட்டு பவுண்ட்ரிக்கு போச்சு, ஆனால் நாலு ரன் கொடுக்கணும். ஆனால் ஐசிசியோட ரூலில் அம்பையர் அவுட்டு கொடுத்து கொடுத்துட்டாப்புலனாலே அது டெட் பால்னு கணக்கில் வந்துடும். திருப்பி ரிவ்யூவில் வந்து அது அவுட்டு இல்லைன்னு வந்தாலும் அது ரன் கிடையாது அப்படிங்கிற அந்த ஒரு ரூல் ஐசிசியில் வச்சுருக்காங்க. அதுவுமே வந்து ஒரு ஃபேரானது இல்லை அப்படின்னு ஒரு முன்னாள் பிளேயர்லாம் ரொம்ப வந்து வன்மையாக சொல்லி அதை நீக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து பதினஞ்சு ஓவர்களில் எழுபத்தி ஆறு ரன்கள் அடிச்சிருந்தாங்க. கடைசி அஞ்சு ஓவருக்கு முப்பத்தஞ்சு ரன்கள் அடிக்கணும் நூற்றி பதினொன்றுக்கு. இந்த பிச்சர்ஸில், அமெரிக்கா மாதிரியான பிச்சர்ஸில் அஞ்சு ஓவருக்கு முப்பத்தாறு ரன்னுங்கிறது எவ்வளோ பெரிய டீமாக இருந்தாலும் கஷ்டங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா ஓவருக்கு ஆறு ரன் அடிக்கிறதே கஷ்டமாக இருக்குது. இது கடைசி கட்டத்தில் நெருக்கடியான நேரத்தில் முப்பது பாலுக்கு முப்பத்தாறு ரன்னு அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். அந்த நேரத்தில் சூரியகுமார் யாதவ், சிவம் துபேயும் நிற்கிறாங்க. ஆனாலும் அவங்க கடுமையான நெருக்கடியில் தான் இருக்கிறாங்க. ஹிட் பண்ணி ஆகணும், கடைசி சமயத்தில் அடிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நெருக்கடியில் இருக்காங்க. எழுபத்தஞ்சு ரன் இருக்கும்போது திடீர்னு போர்டில் காட்டுறான் எண்பத்தொன்னுன்னு காட்டுறான். என்னடா இது, ரன்னே அடிக்கலை, எப்படி எண்பத்தொன்று போச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தா ஓவர் போடுற ஓவரில் வந்து டைம் அதிகமாக எடுத்துக்கொண்டதால் பெனால்ட்டியாக அஞ்சு ரன்களை வந்து இந்திய அணிக்கு கொடுத்துட்றாங்க. அமெரிக்க பவுலர்ஸ் வந்து ஓவர் போடுறதுல டைமிங் ஆனதுனால ஏற்கனவே ரெண்டு தடவை வார்னிங் கொடுத்து மூணாவது டைம் வந்து அஞ்சு ரன் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்றாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பை அமெரிக்காவுக்கு உண்டு பண்ணிடுச்சு. ஏன் அப்படின்னா அந்த நெருக்கடி வந்து இந்தியாவுக்கு டக்குன்னு இதாகிடுது. அஞ்சு ரன் எக்ஸ்ட்ரா வந்த உடனே பாலை விட அடிக்க வேண்டிய ரன் கம்மியாயிருது, பால் அதிகமாயிருது. அப்படிங்கிறப்ப நெருக்கடி கம்மியாகி அதுக்கப்புறம் ஈஸியாக அடித்து பதினெட்டு புள்ளி ரெண்டு ஓவர்களே ஜெயிச்சிடுறாங்க. இப்போ இந்த போட்டி லீக் போட்டிங்கிறதுனாலையும் ஒரு பெரிய வந்து இந்தியாவுக்கு சாதகமாக நடந்துட்டதுனாலையும் இது பெருசாக பேசப்படலை. இதே போட்டி நாக் அவுட் போட்டியாக இருந்து ரெண்டு வலிமையான டீம்களாக இருந்து ஏன் இந்தியாவுக்கே இது பாதகமாக, இந்தியாவுக்கு எகென்ஸ்டாக அந்த ஒரு அஞ்சு ரன் கொடுக்கப்பட்டிருந்தால் இது வரைக்கும் என்ன ஆயிருக்கும்? ஏன்னா இந்த இது இது வரைக்குமான போட்டிகளில் இந்த ரூல் வந்து யாருக்குமே கொடுக்கல. இந்த அஞ்சு ரன் பெனால்ட்டி இது வரைக்கும் யாரும் கொடுக்கல. இது புது ரூல். அப்போ நிச்சயமாக கான்ட்ரவர்சி ஆயிருக்கும். எப்படி இவங்க ஐசிசி இதெல்லாம் ஒரு ரூல்னு வச்சுருக்காங்க, அதுவும் இந்தியாவுக்கு எதிராக வந்துச்சுன்னா கொந்தளிச்சிருப்பாங்க. இது இந்தியாவுக்கு சாதகமாக போனதுனால பெருசாக பேசப்படலை. அதனால் இந்த ரூலுமே என்னைய கேட்டால் இது தேவையில்லாத ரூல் தான். ஏன் அப்படின்னா ஓவர் போடுறவன், ஸ்பின் போடுறவன் வந்து நீ குறிப்பிட்ட டயத்தை விட சீக்கிரமே போட்டு முடிச்சிருவான். ஃபாஸ்ட்டு போடுறவன் கொஞ்சம் டைமிங் எடுக்கும். அதுவும் இல்லாமல் நெருக்கடியான நேரத்தில் கேப்டன்ஸு பவுலர்ஸ்லாம் கன்சல்ட் பண்ணி தான் போடுவான். அப்படிங்கிறப்ப நீ இவ்வளோ நேரத்துக்குள்ள இந்த ஓவரை போடணும் அப்படின்னா அவங்களுக்கு கூடுதல் நெருக்கடியாக தான் ஆகும். நிச்சயமாக பவுலிங் டீமுக்கு வந்து இது ஒரு பாதகமாக அமையும்.
இன்னிங்ஸை வந்து இவ்வளோ நேரத்துக்குள்ளே நீ முடிக்கணும் அப்படிங்கிறது வாஸ்தவம். ஒரு ஒன்றரை மணி நேரம் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா நீ இந்த ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே முடிக்கணும். அப்படி முடிக்கலைன்னா அவனுக்கு ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் ஏதாவது கொடுக்கலாம். அது இந்த அளவுக்கு வந்து ஒரு அஞ்சு ரன் இதெல்லாம் வந்து பெரிய பனிஷ்மெண்ட், சரிங்களா? அப்படி வந்து இன்னிங்ஸை முடிக்கிறதா இருந்தால் அவன் முடிச்சிருவான். ஏன்னா வந்து ஒரு சில ஓவர் டக்குன்னு குயிக்காக போடுவான், சில ஓவர் லேட் ஆகும். அப்படிங்கிறது வந்து அவனுக்கு கணக்கில் கரெக்டாக வரும். இது வந்து நிச்சயமாக ஒரு சரி சரியில்லாத ரூல்னா என்னை கேட்டால் சரியில்லாத ரூல்னு தான் சொல்லுவேன். இது மிகப்பெரிய போ பெரிய போட்டிகளாக இருந்து நாக் அவுட் போட்டியாக இருந்தால் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணும். அதனால் ஐசிசி இதில் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறது நம்ம சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு பாயிண்டாக இதில் இருக்குது. இனி அடுத்தடுத்த போட்டிகளை நம்ம பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.